நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர், தம் நாவினால் புறங்கூறார், தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார். நெறித்தவறி நடப்போரை இழிவாக கருதுபவர் ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார், தம் பணத்தை வட்டிக்கு கொடார், மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர். திருப்பாடல் பதினைந்து இரண்டு ஐந்து முடிய. அன்பு ஆண்டவரே, அப்பா, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதிகாலை தோறும் எங்களை தட்டி தட்டி எழுப்பி உம்முடைய புதிய வார்த்தைகளால் ஒவ்வொரு நாளும் எங்களை நிரப்பி தகப்பனே, இந்நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்து தகப்பனே, இந்த இரவு நேரத்தில் எங்களை ஒன்றாய் கூட்டி உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க, உமக்கு நன்றி செலுத்த அப்பா எங்களை ஒரு மனதாய் இங்கு அழைத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களால் தெரிந்து நாங்கள் நாங்கள் உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் தகப்பனே. அப்பா, எங்களை வார்த்தையால் நடத்துகிறவரே, எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிக்கிறவரே, எங்கள் குற்றங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு உணர்த்துகிறவரே, நாங்கள் பாவம் செய்கிற போதெல்லாம் அப்பா இது பாவம் என்று எங்களுக்கு உணர்த்துகிற ஆவியானவர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுக்கிறவரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மாசற்றவராய் எப்படி வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு இன்று கற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. எங்கள் நாவினால் புறங்கூறுந்த தவறு தருணங்களுக்காக தகப்பனே நாங்கள் மனம் வருந்துகிறோம் தகப்பனே. அப்பா தகப்பனே, எங்களுடைய சொல்லால செயலால கடமையில் தவறியதனால அப்பா எங்கள் நாவினால செய்த எல்லா குற்றம் குறைகளையும் உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. நாங்கள் எங்கள் தோழர்களுக்கு அப்பா, எங்களுடைய நண்பர்களுக்கு தகப்பனே ராஜா, அவர்களோடு பேசிக்கொண்டே தகப்பனே அவர்களின் மீது பொறாமை நிமித்தமாக, அவர்கள் மீது உள்ள அப்பா அன்பின் நிமித்தமாக தகப்பனே ராஜா அவர்களை மென்மேலும் தகப்பனே ராஜா அவர்களை நாங்கள் காயப்படுத்தியுள்ள தருணங்களுக்காக எங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா, எத்தனையோ தருணங்களிலே தகப்பனே பிறர் மீது பழி சுமத்தி தகப்பனே, பிறர் மீது பொறாமை கொண்டு தகப்பனே ராஜா, பிறர் மீது அப்பா இல்லாதவைகள் பொல்லாதவைகள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் தகப்பனே. எங்கள் வேலை செய்த தலங்களில் அப்பா, எங்கள் வீடுகளிலே தகப்பனே, எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக தகப்பனே நாங்கள் அப்படியாய் செய்த குற்றம் குறைகளை தகப்பனே உடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. அப்பா நன்றி தகப்பனே, தகப்பனே அப்பா எங்களுக்கு துன்பம் கொடுப்போரையும் தகப்பனே ராஜா நாங்கள் மன்னிக்க கூடிய மனதை எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே. நாங்கள் அப்படியாய் கூட தகப்பனே ராஜா அப்பா உம்முடைய விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்ததை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று அப்பா நாங்கள் உம்மிடம் ஒவ்வொரு நாளும் வேண்டுகிற வேண்டுகிறதுக்கு ஏற்றா போல தகப்பனே ராஜா, எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நீர் எப்படியா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிக்கிறீரோ தகப்பனே, நாங்களும் கூட தகப்பனே எங்களோடு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை எங்களுக்கு விரோதமாக தகப்பனே, எங்களுக்கு விரோதமாக செய்கிற எல்லா குற்றம் குறைகளையும் நாங்கள் மன்னிக்கக்கூடிய மன்னிப்பின் ஆவி எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா இதனால் தகப்பனே எங்களுக்குள்ள தகப்பனே பலவிதமான நோய்கள் தகப்பனே, இந்த மன்னிப்பு இல்லாமையால் தகப்பனே அப்பா, இந்த மன்னிப்பு இல்லையா இல்லாமையால் தகப்பனே எங்களுக்குள்ள நிறைய நோய்கள் தகப்பனே ராஜா. இந்த பொறாமை நிமித்தமாக வருகின்ற எல்லா பாவ சாபங்கள் அப்பா எங்களுக்குள்ள மூடி கிடக்கிறது தகப்பனே. அப்படியாய் வழி வழியாய் இருக்கிற பாவங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற பாவங்கள் அப்பா மாறணும் தகப்பனே ராஜா. உடைய ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. இந்த இழைப்பீரோட ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. அப்பா தகப்பனே, நாங்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தகப்பன் நாங்கள் செய்த தீமைகளுக்காக தகப்பனே, பிறருக்கு விரோதமாக, எங்களுக்கு விரோதமாக, உமக்கு விரோதமாக, எங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு விரோதமாக செய்த எல்லா குற்றம் குறைகளையும் தகப்பனே ராஜா நாங்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவியின் அக்கினி அபிஷேக வல்லமையை பெறுவதற்கு அப்பா இந்த பாவம் எங்களுக்குள் தடையா இருக்கக்கூடாது தகப்பனே. பாவங்கள் மாறணும், சாபங்கள் உடையணும் தகப்பனே, கட்டுகள் உடையும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவரே, இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருப தகப்பனே, உமது கிருப ஆண்டவரே. உம்முடைய அன்பு, உம்முடைய அரவணைப்பு எங்களை தாங்கினது, தப்புவித்தது ஆண்டவரே. எல்லா ஆபத்துகளிலிருந்து தாங்கி நிறுத்து உமது கிருப ஆண்டவரே. எல்லா நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்தது உமது கிருப ஆண்டவரே. அப்பா நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே, உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமாகிறோம் தகப்பனே. அப்பா நாங்கள் அறிக்கையிடுகிறோம் தகப்பனே ராஜா. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா உம்முடைய காயங்களால் நாங்கள் இப்போது சுகமாகி அப்பா விடுதலையோடு நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே ராஜா. என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாது செபியுங்கள் என்றவரே. அப்பா நாங்கள் துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலனை கொடுங்க தகப்பனே. என்ன நடந்தாலும் அப்பா, வாழ்வோ தாழ்வோ அப்பா எல்லாம் உம்மிடமிருந்தே வருகிறது தகப்பனே ராஜா. அப்பா நீதிமான்கள் மீதும் அநியாயக்காரர்கள் மீதும் நீர் மழையை பொழிகிற தேவனா இருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றியப்பா, நன்றியப்பா. உம்முடைய அன்பின் ஆவியால் எங்களை நிரப்புங்க. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்பினோடு அறுவடையாய் ஆசீர்வாதமாய் அறுவடை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இந்த இரவு நேரத்தில் உமக்கு நன்றி கூறுகிறோம். என்னுடைய தாய் என்னை கருவில் சுமந்த நாள் முதல் நாள் முதல் இந்நாள் வரை தகப்பனை எங்களை வழிநடத்தி உம்முடைய கிருபைக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நான் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன் என்று கூறிய அண்ணன் அன்பு ஆண்டவரே, அப்பா தகப்பனே ராஜா, எங்கள் எங்கள் உள்ளத்தில நீங்க வாருங்க தகப்பனே. அப்பா எங்கள் வீட்டுக்குள்ள நீங்க வாருங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் இதய கதவை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம் எப்பா. எங்கள் வீட்டின் கதவை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம். எங்கள் இதயத்திலே வாருங்க, எங்கள் இல்லத்திலே வாருங்க, எங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வாருங்க, எங்கள் உற்றார் உறவினர்களுக்குள்ளே வாருங்க, என்னுடைய சமூகத்துக்குள்ளே வாருங்க, என் வீட்டு உறவினர்களுக்குள் மத்தியிலே வாருங்க தகப்பனே ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிறோம் அப்பா. துதியின் ஆவி, துதியின் ஆவி எங்களுக்குள்ள, எங்கள் குடும்பங்களுக்குள்ள தகப்பனே தகப்பனே துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் என்று சொல்லுகிறப்பா. நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய கரங்களை உயர்த்து அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. துதி, துதி, துதி என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு அப்பா கை உயர்த்தி ஜெபிக்கும் போது தகப்பனே ராஜா எல்லா கட்டுகளும் உடைகிறதே தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. வல்லமையின் ஆவி எங்களுக்குள்ள வருவதாக, சுகத்தின் ஆவி எங்களுக்குள்ள வருவதாக, அன்பின் ஆவி எங்களுக்குள்ள வருவதாக. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றியப்பா. மன்னிப்பின் தேவனே, மனமிறங்கி எங்களை மன்னித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் இதய வாசல் நீர் வாசம் செய்யும் திறந்து உள்ளது அப்பா. நீர் என்றென்றும் குடிகொள்ள ஏற்ற வகையில் என் உடலை தூய ஆவியாக ஆலயமாக மாற்ற ஆவியானவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா தகப்பனே, அன்று எசேக்கியாவின் கண்ணீரை அப்பா ஆனந்த களிப்பாக மாற்றி அவருடைய ஆயுசு நாட்களை பதினைந்து வருடங்கள் அப்பா கூட்டி கொடுத்தீரே அப்பா. அவருக்கு எசாயா தீர்க்கதரிசி மூலமாக தகப்பனே ராஜா, நீர் அப்பா உன்னுடைய வேலைகளை எல்லாம் சரிவர செய்து கொள், உனக்கு தகப்பனை இறுதி நாள் நெருங்கிவிட்டது என்று அப்பா நீர் அவருக்கு எசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொன்னபோது அவர் சுவர் பக்கமாய் திரும்பி தகப்பனை உம்மை நோக்கி மன்றாடி கண்ணீரோடு ஜெபித்த போது அவருடைய ஆயுசு நாட்களை பதினைந்து நாட்கள் கூட்டி கொடுத்தீரே, பதினைந்து வருடங்கள் கூட்டி கொடுத்தீரப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படியாய் கூட தகப்பனே கண்ணீரோடும் வேதனையோடும் தகப்பனே ராஜா இந்த இணைப்பில நாங்கள் அப்பா குழுமமாய் எந்தெந்த காரியத்திற்காக தகப்பனே, எந்தெந்த விஷயங்களுக்காக உம்மிடம் நாங்கள் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவருடைய ஒவ்வொரு தேவைகளை இயேசுவின் நாமத்தினால் அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. இயேசுவே, இயேசுவே, என் தேவன் எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிக்கிற தேவன் தகப்பனே ராஜா. யாரெல்லாம் தகப்பனே ராஜா நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்பா, அவருடைய மருந்து மாத்திரைகள் அப்பா, உடைய வாழ்வுதரும் வார்த்தை அப்பா, ஒரு வார்த்தை நீர் சொல்லும் அப்பா, ஊழியன் சுகமடைவான் என்று சொல்லியிருக்கிறப்பா. நம்பினால் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கிறப்பா. நாங்கள் விசுவசிக்கிறோம். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஒவ்வொரு நோயாளிகளும் இயேசுவின் நாமத்தினாலே சுகமடைவார்களாக அப்பா. அப்பா தகப்பனே, இந்த நோய் எப்பொழுது என்னை விட்டு போகும் அப்பா? என்னால் எழுந்து நடக்க முடியவில்லை, கால்வலிகள் வேதனைகள் அப்பா, என்னால் நடக்க இயலவில்லையே, பிறரை போல என்னால் வேலைக்கு செல்ல முடியவில்லை, என் குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியவில்லையே, எப்போது இந்த நோய் தீரும், நான் எப்போது வெளியுலகத்தை சென்று பார்ப்பேன் என்று அப்பா படுத்த படுக்கையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாசரேத்து இயேசுவின் நாமத்தினால் அப்பா நீ படுகை எடுத்துக்கொண்டு நட, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னீர் அப்பா. அப்படியாய் கூட இந்த பாவத்தின் நிமித்தமாக வந்த ஒவ்வொரு நோய்களும் தகப்பனே இயேசுவின் நாமத்தினால் நீ சுகத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. இயேசுவே, நீயோ பிறருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப தகப்பனே எங்களுடைய கடன் சுமைகளை எல்லாம் தகப்பனே நீர் மாற்றி தகப்பனே ராஜா எங்களுக்கு அப்பா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. ஹalleluya, ஹalleluya தகப்பனே. அப்பா ஒவ்வொரு குழந்தைகளையும் தகப்பனே, இளையோர் இளம் பெண்களையும் அப்பா படிக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா தேர்வு எழுதி கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஞானத்தின் ஆவியானவர் அவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. உம்முடைய பரலோக ஞானத்தால் நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா இந்த எக்ஸாம் எழுதும் போது தகப்பனே நீரே அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுங்க. விழித்திருந்து படிக்கக்கூடிய அப்பா படிப்பின் ஆவி அவர்களுக்கு கொடுங்க. ஜெப ஆவியை ஊற்றுங்க. முதலாவது என்னை தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. முதன் முதலாய் முந்தினவைகளை உம்மை நாங்கள் தேட அப்பா எங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் பிள்ளைகளை ஞானத்தால நிரப்புங்க. இந்த உலக பிரமாண ஞானம் எங்களுக்கு வேணாம் அப்பா. உடைய பரலோக ஞானம், பரலோக ஞானம் தகப்பனை ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நிரப்புவதாக. எழு, ஒளி வீசு, பிரகாசி என்று சொல்லியிருக்கிறப்பா. எதிர்காலத்தின் தூண்களாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க உடைய வார்த்தையால, உடைய வல்லமையால, உடைய அக்கினியால, சுட்டெரிக்கிற அக்கினியால ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹalleluya, ஹalleluya. அப்பா இந்த எதிர்காலத்தின் தூண்களா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த பலவிதமான போதைகளுக்கும் கஞ்சாக்களுக்கும் அடிமையாகி இருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கூட தகப்பனே இதை விற்பனை செய்கிறார்கள் அப்பா. இயேசுவே இரக்கம் பாராட்டுங்க. என் தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்க. என் தமிழ்நாட்டின் மீது இரக்கம் பாராட்டுங்க. ஹalleluya. நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. இந்த விலை மதிக்க முடியாத உம்முடைய குற்றமற்ற ரத்தத்தை அப்பா இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு மீதும் முத்திரிடுகிறோம். இந்த போதை பழக்கத்தை விற்பனை செய்கிற தகப்பனை, இந்த போதை பொருளை விற்பனை செய்கிற ஒவ்வொரு மீதும் முத்திரிடுகிறோம். இந்த கல்லாலான இதயங்கள் எல்லாம் தசையாலான இதயமாய் மாற்றப்படணும் தகப்பனே. என் மகன் இந்த குடி போதையிலிருந்து விடுதலை பெற மாட்டானா? என் கணவர் இதிலிருந்து விடுதலை பெற மாட்டாரா? எங்க அப்பா இதிலிருந்து விடுதலை பெற மாட்டாரா? என் உற்றார் உறவினர்கள், என் நண்பர்கள் இதிலிருந்து விடுதலை பெற மாட்டார்களா என்று அப்பா அப்பா கண்ணீரோடும் வேதனையோட தகப்பனை என்று இந்த நிலை மாறும் என்று அப்பா ஏக்கங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்குள்ள தகப்பனை இந்த கல்லாலான இதயம் தசையாலான இதயமாய் மாற்றப்படணும். இந்த போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்துரு இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படணும் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு இளையோர்களும் பெண்களுக்கும் நல்லதொரு திருமணம் நடக்க அப்பா நீர் கிருபை செய்யுங்க. வேலை வாய்ப்பு கிடைக்கணும் தகப்பனே. திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பேர் இல்லாதிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொருவருடையும் தகப்பனே ராஜா நீ சாட்சியுள்ள குடும்பமாய் மாற்றப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு முழுவதும் எங்களோடு கூட வாருங்க. நல்ல உறக்கத்தை கொடுங்க. எத்தனையோ பேர் உறக்கம் இல்லையே, மருந்து மாத்திரை சாப்பிட்டு கூட எனக்கு உறக்கம் இல்லையே என்று சொல்லுகிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. எல்லா துதிகனமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை எல்லாம் நீர் கேட்டுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.